Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு கேரளாவில் செய்கிற Beef coconut roast என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு தேவையான பீஃபை ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதில் 250 கிராம் பீஃபை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடரையும் சேர்த்துக்கொள்கிறேன். கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் கால் கப் அளவுக்கு கொஞ்சமாக நார்மல் வாட்டரையும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். பீஃப் பாயில் ஆகும்போது தண்ணி விடுமன்றதால நிறைய தண்ணி விட தேவையில்லை. அதோட கறி மசாலா பவுடரில் சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி சேர்த்துருக்கிறதால நான் அடிஷனலாக சேர்க்க இல்லை. 5 விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கொண்டா போதும். இனி பீஃப் ரோஸ்ட்டை ரெடி பண்ணி கொள்ளலாம். ஃப்ரை பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து ஹீட் ஆனதும் இதில் கால் பாதி தேங்காய் சொட்டை சின்ன சின்ன துண்டாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதை சேர்த்து கொள்ளுவோம். கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கொள்ள வேணும். தேங்காய் கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காவை ரோஸ்ட் பண்ணின அதே ஆயிலில் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் அரை டீஸ்பூன் கடுகையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுவோம். கடுகு வெடித்த உடனே கட் பண்ணி எடுத்த 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் கால் டீஸ்பூன் உப்புத்தூளையும் 3 பச்சை மிளகாயையும் சேர்த்து கொள்கிறேன். பீஃபை வேக வைக்கும்போது ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறபடியாக திருப்பி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்து கொள்ளுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்து அதோட ரோஸ் ஸ்மெல் போகும் வரைக்கும் வதக்கி கொள்கிறேன். இதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்ளலாம்.
ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பவுடரையும் அரை டீஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். கறி மசாலா பவுடர் சேர்த்த பிறகு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு ஏற்கனவே பாயில் பண்ணின பீஃபை அதோட தண்ணியோட சேர்த்து கொள்ள வேணும். மசாலா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி கொதித்த பிறகு ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்த தேங்காய் சொட்டை சேர்த்து கொள்ளலாம். தேங்காய் சொட்டு சேர்த்த பிறகு தண்ணி எல்லாம் வற்றி நல்லா ரோஸ்ட் ஆகி வரும்போது குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான Kerala special beef coconut roast என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிட்டுது. இந்த டேஸ்டியான ஸ்பைசியான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.